நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், திருமாவளவன் இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ். அவங்களோட நோக்கம் என்னவென்றால் அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. உங்களுக்கு புரிகிறதா? இதுதான் அரசியல். நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல கண்டபடி பேசக்கூடாது, எழுதக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது ஏதாவது உளறிக்கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. வண்டிக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு திருமாவளவன் தான் சொன்னாரு, கொல்லுங்க கொல்லுங்கன்னு திருமாவளவன் தான் சொன்னாரு, இது உண்மை இல்லை, அதனால் இது எடுபடாது. திட்டமிட்ட பொய், அதனால் அது எடுபடாது. சும்மா அவனுங்களே ஒரு வீடியோ போட்டு அவனுங்களே பார்த்துட்டு இத்தனை ஷேர் போயிருக்குது, வைரலா போயிட்டுன்னு அவனுக்குள்ளே சர்க்குலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை. நம்முடைய பயணம் நீண்ட பயணம், நம்முடைய பயணம் கொள்கை பயணம். சில இயக்கங்கள் வரும் போகும், காணாமல் போகும். நம்முடைய இயக்கம் பரம்பரை பரம்பரையாக புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு இயக்கம், மறந்துவிடக் கூடாது. அதுதான் மிக முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கென்று ஒரு இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே துணிச்சலோடு இயங்குகிறது என்று சொன்னால், இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறது என்று சொன்னால், பிற இயக்கங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த பெருமைக்குரிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த பெருமிதத்தோடு நீங்கள் தோளை உயர்த்தி கொண்டு வீறு நடை போட வேண்டும். சாதி பெருமிதம் பேசுவார்கள், நாம் அப்படி பேசக்கூடாது. பேசுவது அம்பேத்கரியம் இல்லை. அம்பேத்கரியத்தில் சாதி பெருமைக்கு இடமே கிடையாது. ஒருத்தன் சாதி பெருமை பேசிட்டு அம்பேத்கரை பயன்படுத்துறான்னா அவன் அம்பேத்கரை பிழைப்புவாதத்திற்காக பயன்படுத்துகிறான் என்றுதான் பொருள்.
அம்பேத்கர் எந்த இடத்துல சாதி பெருமை பற்றி பேசியிருக்கிறார்? அவருடைய சமூகத்தை பெருமையா பேசியிருக்கிறாரா? நாங்க ஆண்ட சாதின்னு சொல்லியிருக்கிறாரா? மகாராஷ்டிராவில் இருக்கிற மற்ற சாதிகள் எல்லாம் நீங்கெல்லாம் எங்களை விட கீழே தான், நாங்க தான் மேல் அப்படின்னு என்றைக்காவது பாகுபடுத்தி சொல்லியிருக்கிறாரா? அங்கேயும் பல தலித் சாதிகள் உண்டு. அவரை ஏற்றுக்கொள்ளாத தலித் சாதிகள் எல்லாம் உண்டு. அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை அவமதித்த தலித் சாதிகள் உண்டு. ஆனா எந்த காலத்திலும் அவர் தலித்துகளுக்கிடையிலே பாகுபாட்டை கடைபிடித்ததில்லை, சிந்தித்தது கூட இல்லை. அம்பேத்கரியத்தில் சாதி பெருமைக்கு இடம் கிடையாது. ரெட்டமலை சீனிவாசனை சொல்லுவார்கள், அவர் பறையர் பறையர் என்று சொன்னார், அவர் பறையர் இயக்கம் நடத்தினார் என்று. பறையர் என்கிற சொல்லை அந்த காலத்தில் ரெட்டமலை சீனிவாசன் இந்தியாவில் உள்ள எல்லா தீண்டப்படாத சாதிகளுக்கும் பொதுவான சொல்லாக பயன்படுத்தினார். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சொல்லாக அவர் பயன்படுத்தவில்லை. பறையா அப்படின்னு சொன்னா எல்லா அன்டச்சபிள்ஸும் குறிக்கும். இந்தியா முழுவதும் இருக்கிற மகர் சாதிக்கும் கூட பறையா என்றுதான் பொது பெயர், பொது சொல். அம்பேத்கருடைய சமூகமாக இருக்கிற மகர் என்கிற அந்த சமூக அடையாளமும் பறையர் என்கிற சொல்லுக்குள்ளே அடங்கும். அதுதான் ரெட்டமலை சீனிவாசன் காலத்திலே இருந்த பார்வை, புரிதல். எனது அருமை தோழர்களே, சமூக வலைத்தளங்களில் நமக்கு எதிராக பரப்புகிற அவதூறுகளை கண்டு அச்சப்பட தேவையில்லை, விமர்சனங்களை கண்டு சோர்வடைய தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் வைத்திருக்கிற இந்த நட்பு என்பது நாம் பேசுகிற அரசியலை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தான். இப்ப திமுகவை விமர்சிக்கிறார்கள், திராவிட அரசியலை விமர்சிக்கிறார்கள், பெரியாரை விமர்சிக்கிறார்கள். நாம் அதிலே கருத்து சொல்லுகிறோம். நீ ஏயா கருத்து சொல்றேன்னு கேட்கிறான் ஒருத்தன். நான் திமுகவை பத்தி தானே பேசுறேன்னு. அவனுக்கு தெரியவில்லை, நாம் பேசுகிற அரசியலும் அந்த அரசியல் தான், பெரியார் அரசியல் தான், அம்பேத்கர் அரசியலும் பெரியார் அரசியல் தான், அம்பேத்கர் அரசியலும் மார்க்சிய அரசியல் தான். நீ எந்த அரசியலை விமர்சிக்கிறாயோ, அதை பலவீனப்படுத்துகிறாயோ, அதன் மூலம் சங் பரிவார்களை வலிமைப்படுத்த துடிக்கிறாயோ, அதை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கும் திகாவுக்கும் மட்டும்தான் இருக்கிறது என்று நீ கணக்கு போடுகிறாய். அதுவே உன்னுடைய தவறான பார்வை. பெரியாருக்கு முன்னரே பல பத்தாண்டுகளுக்கு முன்பே திராவிடம் என்கிற சொல்லை பயன்படுத்தியவர், திராவிடம் என்கிற அரசியலை பேசியவர், ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் எதிரான அரசியலை பேசியவர் பண்டிதர் அயோத்திதாசர் என்கிற வரலாறு தெரியாதவர்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து நிற்கிறோம். இன்றைக்கு நம்முடைய மேடையிலே அண்ணன் MRK Panneerselvam அவர்களும் திமுக முன்னணி தலைவர்களும் தோழமையோடு வந்து நிற்கிறார். ஒரு 25 லட்சம் ரூபாய்க்கு மேலாக கட்சி பொறுப்பாளர்கள் தம் சொந்த பையிலிருந்து எடுத்துக் கொடுத்த நிதி, நம்முடைய ஆதரவாளர்கள் மூலம் நம்முடைய முன்னணி தோழர்கள் திரட்டிய நிதி ஒரு 20-25 லட்சம், 20 லட்சம் சொச்சத்தை முன்னணி தோழர்கள் போட்டு இன்றைக்கு 50 லட்சமாக இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிதியை தந்த பெரும் உள்ளங்கள், பரந்த உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள் திருமாவளவனை பார்த்து கேள்வி கேட்கட்டும், விரலை நீட்டட்டும், விமர்சனம் செய்யட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அதன் கூட்டணி கட்சிகளோடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொண்டிருக்கிற இந்த நட்பு சரியா என்ற கேள்வியை எழுப்பட்டும். திருமாவளவன் விளக்கம் சொல்ல தயாராக இருக்கிறான். எவனோ பேசுகிறான், இந்த கூட்டணி சிதறட்டும் என்று விரும்புகிறவனுக்கு திருமாவளவன் ஒரு பெரிய தடைக்கல்லாக பார்க்கிறான். இவன் இல்லைன்னா நாங்க உப்புன்னு ஊதிட்டு போயிருவோம், அந்த கூட்டணியை சிதறடித்து விடுவோம் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியாரிய அரசியலுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்கிறது, திராவிடம் என்கிற அரசியலுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. எனதருமை தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நீங்கள் ஒவ்வொரு கிராமத்தையும் ராணுவ வீரர்களைப் போல இருந்து பாதுகாக்க வேண்டும். கொள்கை பகைவர்கள் அங்கே காலூன்றுவதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. கோவில்களை கட்டித் தருகிறோம் என்று வருவார்கள், கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நன்கொடை தருகிறோம் என்று வருவார்கள், ஊரிலே படிப்பகம் கட்டித் தருகிறோம் என்று வருவார்கள், கல்வி உதவித்தொகை செய்கிறோம் என்று வருவார்கள். இதுவெல்லாம் அவர்கள் விரிக்கிற வலை, உங்களை வீழ்த்துவதற்கான சதி முயற்சி, உங்களை விலை பேசுவதற்கான மறைமுக செயல் திட்டம். வீழ்த்த முடியாது, சிதறடிக்க முடியாது என்பதை அவ்வப்போது நாம் உறுதிப்படுத்தியாக வேண்டும். தருமபுரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் முன்னணி பொறுப்பாளர்கள் அரும்பாடுபட்டு இந்த ஒரு இரு வார இடைவெளியில் என்ற தொல்லை பண்ணி தேதி கேட்டார்கள். எனக்கு தேதி இல்லை இல்லை என்று நான் மறுதளித்தேன்.
அரூரில் தான் நடத்திவிட்டீர்களே, பிறகு எதற்கு தருமபுரியிலே இன்னொரு கூட்டம் வேண்டாம் என்று நான் சொன்னேன். இல்லை, ஒட்டுமொத்த தருமபுரியின் சார்பிலே நாங்கள் 1 கோடி ரூபாய் தருவோம். இது முதல் கட்டம் தான், இரண்டாவது கட்டத்திற்கு எங்களுக்கு தேதி வேண்டும் என்று தமிழ்ச்செல்வன், கோவேந்தன் இன்னும் முன்னணி தோழர்கள் திரும்ப திரும்ப என்னிடத்திலே கேட்டார்கள். நான் தயங்கினேன். சொன்னது சொன்னபடி இன்றைக்கு தருமபுரியிலே 50 லட்சம் ரூபாய் நீங்கள் அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் அதை வெறும் பணமாக நான் பார்க்கவில்லை. உங்களின் உழைப்பு அதிலே இருக்கிறது, உங்கள் வேர்வை அதிலே இருக்கிறது, உங்கள் சக்தி அதிலே இருக்கிறது, இந்த இயக்கத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை அதிலே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனை கோடிகளை அள்ளி தந்தாலும் திருமாவளவன் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு என்கிற அந்த நம்பிக்கை தெரிகிறது. அந்த தலைமையின் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவனின் பொன் விழாவில் 25 கிலோ தங்கம் தந்த முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதை வைத்து 5 கோடி ரூபாய் முதலீட்டிலே நாம் வெளிச்சம் என்கிற தொலைக்காட்சியை உருவாக்கினோம். கேட்கும் போதெல்லாம் அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள். வறுமையான குடும்பம், அன்றாடம் காட்சிகள். ஆனாலும் திருமாவளவன் கேட்டுவிட்டானே என்று 2 கிராம் 3 கிராம் என்று ஆங்காங்கே தோழர்கள் கூட்டு சேர்ந்து அதை வாங்கி வந்து என் கைகளில் ஒப்படைத்தீர்கள். இது எதை காட்டுகிறது? உன் தலைமையை நாங்கள் வெறும் சாதி அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீ பேசுகிற கொள்கை அடிப்படையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதைவிட உங்கள் தலைமையின் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை அபாரமானது என்று உணர்த்துகிறோம் என்பதைத்தான் பொன்விழாவின் போது நீங்கள் அள்ளி தந்த தங்க காசுகள், பொற்காசுகள். அந்த நம்பிக்கை இன்னும் தொடர்கிறது என்பதற்கு சாட்சியம்தான் தருமபுரியிலே நீங்கள் அள்ளி தந்திருக்கிற 50 லட்சம் ரூபாய். பிற மாவட்ட தோழர்களுக்கு நான் இதன் மூலம் சொல்ல விரும்புவது, குறைந்தது ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் குறைந்தது 25 லட்சம் ரூபாய், அதிகபட்சம் 1 கோடி ரூபாய் என்று நிதி வழங்குவதற்கு நீங்கள் இப்போதே தயாராக வேண்டும். தருமபுரியை பின்பற்ற வேண்டும். தருமபுரி சிறுத்தைகளை ஒரு உந்துதலாக எடுத்துக்கொண்டு தருமபுரியே 1 கோடி தந்து விட்டார்கள், நாம் சின்ன மாவட்டமாக இருந்தாலும் எளிய மாவட்டமாக இருந்தாலும் குறைந்தது 25 லட்சம் தருவோம் என்கிற அடிப்படையில் இப்போதே நீங்கள் முனைப்பாக செயலாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்து, இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி கூறி, அரும்பாடுபட்டு இந்த நிதியை திரட்டி தந்த முன்னணி தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.